Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ஸ்தோத்திரத்தை நாம் அணுக வேண்டிய முறை. பல சித்தாந்த விஷயங்களை ஆச்சாரியால் மனசு திறந்து அது அது இயல்பாக வரும்போது கொட்டி இருப்பதை கலந்தாங்கட்டியாக சொல்லியிருக்கிறாரே என்று நாம் தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாமும் அவர் மாதிரியே மனசை திறந்து வைத்துக்கொண்டு மனசை அப்படியே ஸ்தோத்திரத்திற்கு கொடுத்து லகரி அதன் போக்குப்படி அடித்து கொண்டு போகும்படியாக விட்டு அடக்கத்தோடு அம்பாளையும் அவரையும் வேண்டிக் கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தினால் நாம் நல்லபடியாக பயனடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பாராயணம் பண்ண வேண்டும். பண்ணினால் ஸ்தோத்திர கர்த்தாவின் பாவத்திலேயே நாமும் லயித்து ஒரே அடியாக லயிக்காவிட்டாலும் கூட அந்த பாவத்தை புரிந்து கொண்டு அதில் தோய்ந்து திவ்யமான சந்தோஷம் பெற முடியும். வித்தியாசமான சித்தாந்தங்கள் வந்தபோதிலும் நாம் வித்தியாசமான மனப்பான்மை இல்லாமல் ஸ்தோத்திரத்தின் பிரயோஜனத்தை அடைய வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, சாஸ்திரத்தில் தத்துவங்கள் தெய்வ ஸ்வரூபமாக இருப்பதில் அலிகோரியாக உருவகமாக சில வர்ணனைகளும் விஷயங்களும் சொல்வதை கண்ணா பின்னா என்று அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது. அந்த சமாச்சாரங்கள் கண்ணா பின்னா என்று இருப்பதாக அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அல்லிக்கரி என்பது அவ்வளவு சரியான வார்த்தை இல்லை. தத்துவங்களை நாம் வேண்டுமென்றே கதாபாத்திரங்களாக நம்முடைய கல்பனையால் ரூபகப்படுத்துவதுதான் அல்லிகரி. சாஸ்திர புராண விஷயங்கள் அப்படி யாரோ சாஸ்திரக்காரரோ பௌராணிகரோ தன்னுடைய கல்பனா சக்தியினால் இட்டு கட்டியதில்லை. பராசக்தியே தான் அந்த தத்துவங்களை அந்த ரூபங்களாக அந்த மகான்களுக்கு, மந்திர சித்தர்களுக்கு, ரிஷிகளுக்கு காட்டியிருக்கிறாள். இந்த லோகம் நிஜம் என்றால் இதே போல அல்லது இதைவிடவும் இதிலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய நிஜ ஸ்வரூபத்தில் கரைப்பதற்கு சகாயம் பண்ணும் அந்த தத்துவ ரூபங்களும் கதைகளும் ரொம்பவும் நிஜமானவை. இன்றைக்கும் யதோக்தமாக ஜப தியானாதிகள் பண்ணினால் பக்தியில் நம் ஹிருதயத்தை உருக்கி கரைத்தால் அந்த ரூபங்களை தரிசனம் பண்ண முடியும். நாம் ஒருவரையொருவர் பார்த்து கொள்கிற மாதிரி பார்க்க முடியும். ஆனால் நாம் ஒருவரையொருவர் பார்த்து கொள்வதில் ஏற்படும் உணர்ச்சிகள் ஒன்றுமே இல்லை என்னும்படியாக இப்படி திவ்ய ரூப தரிசனம் பெறும்போது ஹிருதயத்திலிருந்து பிரேமையும் ஆனந்தமும் பொங்கிக் கொண்டு வந்து நம்முடைய ஆதார வஸ்துவான நிஜ ஸ்வரூபானுபவத்தின் நிறைவான சாந்தி சந்தோஷங்கள் வரை கொண்டு சேர்க்கும். ஆகையால் அள்ளிக்கறி என்பது சரியில்லை. சொல்ல வந்தது என்னவென்றால், தத்துவ ரூபங்களான தேவதா மூர்த்திகளை பற்றிய சமாச்சாரங்களில் சிலது லோகத்தில் மனுஷ்ய ஜீவர்களான நமக்கு எது வாழ்க்கை முறை என்றும் ஒழுங்கு என்றும் சரியானது, நல்லது, அழகு என்றும் வைத்திருக்கிறதோ அதற்கு மாறாகவும் இருக்கலாம். அப்படி இருப்பதால் அவை அசலே சரியில்லை, ஒழுங்கில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. தத்துவார்த்தம் என்ன என்று பார்த்தால் அது ரொம்ப சரி, ரொம்பவும் ஒழுங்கானது என்று தெரிந்துவிடும். இதுபோல காவிய மரபுகளை மதித்து சில விஷயம் சொல்கிற போதும் லோக வாழ்க்கைக்கான அளவுகோலால் அதை முழம் போட்டு பார்த்து சரியில்லை, ஒழுங்கு தப்பினது என்று தள்ளிவிடக்கூடாது. யதார்த்தத்தை அப்படியே காட்டுவது லோகதர்மி. இது வெறும் கார்பன் காப்பிதான், ரசமில்லாதது. அதை நாடகத்தில் ரசமாக காட்டுவதற்காக சில அம்சங்களை மெல்லிசு பண்ணி சில அம்சங்களை புஷ்டி பண்ணி காட்ட வேண்டும். இப்படி காட்டுகிறதே நாட்டிய தர்மி என்பார்கள். நாட்டிய தர்மி என்று ஒரு மரபாக வந்திருப்பதை நாடகாசிரியர் ஒவ்வொருவரும் தன்னுடைய சொந்த மனோதர்மப்படி மெருகு போட்டு நாடகங்கள் எழுதுவார்கள். நாடகத்துக்கு சொன்னது கவிதைக்கும் தான், சிற்பம் சித்திரம் எல்லாவற்றுக்குமே தான். லோக வாழ்க்கையை ஈயடிச்சான் காப்பியாக இமிட்டேட் பண்ணாமல் ரசம் கூடுதலாக தெரிவதற்கு அந்த கலை மரபுப்படி என்ன மாதிரி மாற்றி இருக்கிறதோ அதை கலைஞன் தன் மனோதர்மத்தில் இழைத்து கொடுக்க வேண்டும். இந்த மரபிலே நமக்கு சிலது ரசம் போதாதது, ரசக்குறைவானது, மிகையானது என்றெல்லாம் கூட தோன்றலாம். ஆனாலும் ஒரு பெரிய கவி பாரம்பரியமோ ஷில்பி பாரம்பரியமோ அந்த மரபுப்படி வழி வழியாக செய்து கொண்டு வரும்போது புதுசாக வருகிற கீழ் கன்றுகளும் அதை அனுசரித்து போவதுதான் மரியாதை பண்பு என்பதையும், அதுதான் மரபை ரட்சித்து நீடித்து கொடுக்க உதவும் என்பதையும் நாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சௌந்தரிய லகரியை நாம் உரியபடி ரசிப்பதில் இது இரண்டாவது விஷயம். முதல் விஷயம், பலவித சித்தாந்த கருத்துக்கள் அதில் வருவதை வித்தியாசமில்லாமல் இந்த இடத்தில் சந்தர்ப்பத்தில் இந்த கருத்து சரி, முன்னே பின்னே இதே சித்தாந்தம் வருகிறதா என்று பார்க்க வேண்டாம்.
என்ற எண்ணத்துடன் பார்த்து ஒவ்வொரு வித அபிப்பிராயத்தையும் ஒப்புக்கொள்வது. இரண்டாவது விஷயம், தத்துவ ரூபமாக உருவகம், உருவக கதை என்று இந்த நாளில் சொல்வது மாதிரி சில சமாச்சாரங்கள் வரும்போதும் கவி மரபை அனுசரித்து சில சமாச்சாரங்கள் வரும்போதும் நம்முடைய யதார்த்த லோக வாழ்க்கையின் ஒழுங்கு முறைகளை ஸ்டாண்டர்டாக வைத்துக்கொண்டு அவற்றை அளந்து பார்த்து சரியா இல்லை, ரசமாக இல்லை என்று தள்ளிவிடக்கூடாது. இந்த அப்ரோச்சோடு அணுகுமுறையோடு நாம் சௌந்தரிய லகரி மாதிரியான சாஸ்திரமாகவும் கவிதையாகவும் சேர்ந்து ஈர்க்கப்பட்ட ஸ்தோத்திரங்களை படித்து பாராயணம் செய்தால்தான் அவற்றிலிருந்து முழு பலனும் அடைய முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் 5 பாகங்களும் தனித்தனி எபிசோடாக போட்டிருக்கோம். இப்போ 6வது பாகத்தில் 4வது அத்தியாயம் தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். எல்லாமே மகாபெரிவாளோட அனுகிரகத்தால். அதனால் தெய்வத்தின் குரல் 7 பாகங்களையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா பிளேலிஸ்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் பாகங்கள் ஒன்று கூட விட்டு போகாமல் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.